ராவணாவின் வளர்ச்சிக்கு உதவ நினைத்தால் உங்களுடைய பங்களிப்பை கீழே இருக்கக்கூடிய QR கோடில் ஸ்கேன் செய்தோ அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வங்கி கணக்குகளை பார்த்து செலுத்தவோ செய்யலாம். நன்றி, வணக்கம்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நேற்று பெரியாரிய அமைப்புகள் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய காசா இன மக்களுக்கு எதிராக, அந்த காசாவுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய ஒரு இனப்படுகொலை, ஒரு மனித இன அழிப்பு, அதற்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தினார்கள். உண்மையில் ஒரு வரவேற்க வேண்டிய விடயம். கடந்த சில ஆண்டுகளாகவே, 2 ஆண்டுகளாகவே இந்த விடயத்தை ராவணாவால் சொல்லிட்டு இருக்கிறோம். இஸ்ரேல் அத்துமீறி கொண்டிருக்கிறது. அதுவும் கையற்று நிலையில் இருக்கக்கூடிய அந்த காசா மக்கள் மீது தொடர் குண்டுவீச்சு, தொடர் தாக்குதல், ஒரு எல்லையற்ற போக்கில் நடத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னு தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டில் தான் அந்த மாநாடு நடந்திருக்கு. ஒரு வகையில் வரவேற்கக்கூடியது. நம்ம அதை வந்து பாராட்டணும், மறுக்கலை. பிரபலமான தலைவர்கள் பலரும் பங்கெடுத்துக்கிட்டாங்க. நடிகர் சத்யராஜ் அவர்கள், இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள், இன்னும் பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்கள் எல்லோரும் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் முதல்ல ஒரு வாழ்த்தும் நன்றியும் நம்ம சொல்லணும். அதில் மாற்று கருத்தே இல்லை. உலகத்தில் அது வந்து கேட்க ஆளே இல்லை அப்படின்னு ஒரு நாடு ஆடிக்கிட்டே இருக்குது அப்படின்னா, குறிப்பாக இஸ்ரேலுக்கு பக்கபலமாக அமெரிக்கா இருக்கிறது. இப்பொழுது கூட ஐநாவில் அதற்கு எதிராக வந்து ஒரு இது கொண்டுட்டு வரும்போது அமெரிக்காவுடைய அந்த வீட்டோ பவரை வச்சு அதை தடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் கண் எதிர்க்க நடந்துகிட்டு இருக்குது. சமகாலத்தில் வந்து இந்த 2 ஆண்டுகளுக்குள்ளாக இப்போ சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்பாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமே ஒரு பிரச்சனை வந்து தொடர் தாக்குதல். அங்கே வந்து வாளை சுருட்டி உக்காந்துக்கிட்டு உடனடியாக சமாதானம் பேசி பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்த இஸ்ரேல், ஆனால் முடிந்த காசா மக்கள் மீது தொடர் குண்டு வீச்சு நடத்திக்கிட்டு இருக்குது. தினமும் பட்டினியில் வந்து இறந்துட்டு இருக்காங்க. உணவு பொருள் கூட போக முடியல. கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் மக்களுக்கு மேலே இப்பொழுது வெளியேறிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே அந்த பகுதிக்கு உணவும் வராது, வாழவும் முடியாது. உயிர் பிழைக்கணும்னா தப்பி வெளியே தான் போய் ஆகணும்னு பக்கத்தில் வந்து நோக்கி அகதியாக நகர்ந்துகிட்டு இருக்காங்க. கண் எதிர்க்க நடக்கக்கூடிய மிக பெரும் அட்டூழியம், அநியாயம் இதை வந்து உண்மையிலே வரவேற்கக்கூடிய போராட்டம். ஆனால் இந்த போராட்டம் உண்மையிலே இந்த நோக்கத்துக்குத்தான் நடத்தப்பட்டதா என்றால் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இதில் வழக்கம் போல் இந்த ஓட்டு கலெக்ஷனுக்காக வேண்டி அப்படின்ற ஒரு அரசியலும் இதுக்குள்ளாக இருக்கிறது. ஏன் நம்ம கேட்குறோம்னா, தேர்தல் நெருங்குகிறது. இப்பொழுது இந்த வேலையெல்லாம் செய்து இந்த மக்களுக்கு ஆதரவாக செய்தால் அதில் இருந்துக்கிட்ட ஆசிரியர் பேராசிரியர் ஜவஹர்லால் இருக்கிறாரு. இன்னும் திமுக ஆதரவு கூட்டு அமைப்பு முழுக்க அதுக்குள்ளே இருக்குது.
இந்த வாக்குகள், இந்த மக்களுடைய திரளான வாக்குகளை அப்படியே வந்து திமுகவுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்றது தான் இதனுடைய நோக்கமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி கேள்வியை வைக்கிறோம். இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு மறுக்கிறவங்களுக்கு பல கேள்விகள் வந்து இருக்குது. 2 ஆண்டுகளாக இந்த சம்பவம் நடந்திருக்கு காசாவுக்கு எதிராக. ஒரு இரத்த உறவு சம்பந்தப்பட்ட உறவில் இருக்கக்கூடிய இவர்கள், குறிப்பாக மனித நேயம் இருக்கக்கூடிய இவர்கள், மத ரீதியாக தொடர்பில் இருக்கக்கூடிய இவர்கள் யார் இது வரைக்கும் ரோட்டுக்கு வந்து கொதிச்சு எழுந்து இப்படியான ஒரு போராட்டத்துக்கான ஒரு பெரிய ஆர்கனைஸ் எல்லாம் செய்திருந்தாங்களான்னா இல்லை. தேர்தல் நெருக்கத்தில் இப்படி வந்து ஒரு இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, கடையை வந்து விரிச்சிருக்கிறாங்களோன்னு பார்க்க தோணுது. இதுதான் இந்த விமர்சனமாக நம்ம வைக்கிறோம். தோழர்களுக்கு வருத்தம் இருக்கலாம். தொடக்கத்திலே சொல்லிட்டு இந்த போராட்டம் சரியானது தான், கண்டிக்கக்கூடியது. காசாவுக்கு எதிரான போராட்டத்தை வந்து கண்டிக்கணும், இஸ்ரேலை கண்டிக்கணும், அமெரிக்காவை கண்டிக்கணும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் 2 ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன் இப்படி ஒரு கொதிப்பு உங்ககிட்ட வரல? ஏன் ஆர்கனைஸ் ஆகலை? ஏன் போராடலை? இந்த வலிமை, இந்த இது எல்லாமே உங்ககிட்ட ஏற்கனவே இருக்குது தான். இப்பொழுது தேர்தல் நெருக்கத்தில் எதுக்காகனா ஓட்டு அரசியல்னு ஒன்று இதுக்குள்ளே இருக்குது. அதனால் எதை சொல்ல இது நமக்கு ஒரு ஆர்கனைஸ் ஆக முடியும், இந்த மக்களுடைய அனுதாபத்தை எடுத்துக்க முடியும்னா அது இதை சொன்னால் எடுத்துக்க முடியுன்ற மாதிரி எடுத்திருக்கீங்க. உண்மையிலேயே மனித உரிமை மீறல் அப்படின்னு நிறைய நடந்திருக்கிறது. இயக்குனர் அவர்களும் வச்சு இன்னும் நடிகர் அவர்களும் இன்னும் மற்றவர்களும் பேசும்போது கூட இதை உருக்கமாக பேசியிருந்தார்கள். எல்லாமே சரிதான். கண்ணு கெட்டின தூரத்தில் இப்போ வெளிவந்திருக்கு. 2009 இன அழிப்பு நடந்தது, முடிஞ்சிச்சு, அதை விடுங்க. அதில் நிறைய அரசியல், நிறைய துரோகம், நிறைய முதுகுல குத்துன வரலாறுலாம் இந்த மண்ணிலே நடந்தது. யாரெல்லாம் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு நினச்சோமோ அவங்களே நம்ம கூட இறங்கி போராடுறோம் போராடுறோம்னு சொல்லிக்கிட்டே முதுகுல குத்திட்டு போன வரலாறுலாம் இதுக்குள்ளே இருக்குது. மடை மாற்றின வரலாறுலாம் இருக்குது. முடியட்டும். இப்பொழுது செம்மணி புதைகுழியை வந்து கண்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து உலகம் முழுக்க அதுக்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லா நாட்டிலையும் இதை வந்து பேசு பொருளாக்குறாங்க. தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு இருக்கிற நீங்கள் இதை பற்றி எப்பொழுதாவது பேசியிருக்கிறீர்களா? ஈழ மண்ணில் ஏற்கனவே நடந்தது, மூடி மறைக்கப்பட்ட ஒரு விடயம். இப்பொழுது வேற ஒரு விடயத்துக்காக தோண்டும் போது வெறும் எலும்புகளாக கிடைச்சி அது நீதிமன்றத்துக்கு போயிட்டு தொடர்ச்சியாக தோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நூற்று கணக்கு 200 கணக்குக்கு மேலே வந்து பிணங்களாக வெறும் எலும்புக்கூடுகளாக வந்து இருக்குது. இதுக்கு எதிராக ஏன் இந்த கொந்தளிப்பு வரல, இப்படி ஒரு போராட்டத்தை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு கேள்வி இருக்குது. ஏன்னா அது ஓட்டு அரசியலுக்கு உதவாது இல்லை. இங்கே அதை இங்கே பேசணும்னா இங்கே ஓட்டு விழாது அப்படின்றது நல்லாவே தெரியும். ஈழ பிரச்சனையை பேசினாவே ஓட்டு விழாது அப்படின்னு சொன்னவங்க தான் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்காங்க. அது ஒரு பிரச்சனை, இங்கே தமிழ்நாட்டு பிரச்சனை இல்லைங்க, அது வேற ஒன்று அப்படின்னு சொன்னவங்களாம் இங்கே இருக்கிறாங்க. அப்போ இந்த செம்மணி புதைகுழுக்காக இங்கே ஒரு மனிதாபிமான அடிப்படை, அங்கே காசாவுக்கு போக அந்த மனிதாபிமானம் ஏன் இங்கே வரல? இதுதான் நம்ம எல்லாமே கேட்குறோம். இந்நேரம் கொதிச்சு எழுந்து ஒரு பெரிய ஆர்கனைஸ் ஆகிட்டு இப்போ பெரிய பலம் இருக்குது, உங்ககிட்ட நிறைய கூட்டமைப்பு இருக்குது. அதனால நீங்கள் எந்த போராட்டத்தை முன்னெடுத்தாலும் அது இந்திய அளவில் கவனம் ஈர்ப்பாக மாறும், அது ஒரு அழுத்தமாக மாறும். அப்படின்ற பட்சத்தில் இதுவும் ரத்த உறவு சம்மந்தப்பட்டவங்க தான், இவங்களும் நமக்கு தொடர்பில் இருக்கக்கூடிய மக்கள் தான். அதை தாண்டி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மனித நேயம்னு ஒன்று இருக்குல்ல, உலகத்தில் எங்கு மனித நேயத்துக்கு எதிரான தாக்குதல் நடந்தாலும் கூட அதை எல்லாத்தையுமே வந்து எதிர்க்கக்கூடிய போக்கு நம்மக்கிட்ட இருக்கணும்னு பேசினேன். நீங்கள் ஏன் செம்மணிக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசலை? இந்த ஈழ மக்கள் அரசியலை அப்படியே துண்டாக விட்டுட்டு போயிட்டீங்க. இவ்வளவு ஆர்கனைசரும் ஒன்றா கூடி tamilnadu சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இந்திய அரசுன்னு மோடிக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நீங்கள் முன்னெடுக்கிறதுல என்ன குறைஞ்சி போகுது? அதிமுக அரசுல முத முத தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. முக்கியமான தீர்மானம் போர்க்குற்ற விசாரணை, சர்வதேச வாக்கெடுப்பு, இலங்கைக்கு இந்தியா உதவக்கூடாது, என்ன இயக்கத்தின் மீதான தடைகளை வந்து நீக்கணும்லாம் பல பேர் வெளியிலேருந்து பேசிக்கிறாங்க, அது கூட வேணாம். இந்த முக்கியமான கோரிக்கையெல்லாம் இருக்குது இல்லை. இது திரும்ப திமுக அரசு 2000 வந்த பிறகு இவர்களும் ஒரு முறை நிறைவேற்றினாங்க. நம்ம சார்பாக இருக்கக்கூடிய இரண்டு அரசுகளும், முன்னாள் அரசு இந்நாள் அரசு ரெண்டுமே தீர்மானம் நிறைவேற்றினது, சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினது. அது அப்படியே கிடப்பிலேயே இருக்குது. அதுக்கு குறைந்தபட்சம் ஒரு பதிலை வாங்க வேண்டும். இந்த மோடி அரசுக்கு எதிராக என்ன போராட்டத்தை பண்ணியிருக்கோம்? இப்போ மற்றவங்க நடத்துறது இல்லை, அவங்களாம் ஒரு சின்ன அமைப்பாக இயக்கமாக இருக்கிறாங்கன்னு வச்சு கட்சியாக இருக்கலாம். ஆனால் ஒரு பெரும் கட்டமைப்பில் எல்லாம் ஒன்றா கூடுற நீங்கள் இந்த பிரச்சனைக்காக இன்றும் இலங்கைக்கு இந்தியா உதவி கொண்டிருக்கிறது, இன்றும் இந்த இனப்படுகொலை மறைக்கிற விடயத்தில் இருக்குது. ஐக்கிய நாடுகள் சபைகள் இந்த பிரச்சனை வரும்போதெல்லாம் இந்தியா இலங்கைக்கு துணையாக இருக்கிறது. மோடி அரசு இதை வந்து விட்டு விலக வேண்டும், இது தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுக்கு நீங்கள் மதிப்பளிக்க வேண்டும். ஏன் ஒரு போராட்டத்தை நீங்கள் நடத்தலை, இன்ன வரைக்கும் ஏன் நடத்தலை அப்படின்ற கேள்வி இருக்குதா இல்லையா? சரி, அடுத்தது அங்கே கூட வேண்டியதில்லை. இங்கே தமிழ்நாட்டிலேயே வந்துட்டு 800க்கு மேற்பட்ட மீனவ மக்கள் இது வரைக்கும் இறந்திருக்காங்க. ஆயிரக்கணக்கான கோடி சொத்து மதிப்பு சும்மா இல்லை. அவங்க இது வரைக்கும் பிடிபட்டிருக்கிற அந்த மீனவ படகுகளுடைய மதிப்பு, அவங்க போட்டிருக்கிற தண்டம், இப்படி எக்கச்சக்கமான எல்லாமே பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி இதில் இழப்பு. இந்திய நாட்டினுடைய பிரஜை, தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் இப்போ நீங்கள் ஆர்கனைஸ் ஆகிட்டு ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துகிற மாதிரி ஒன்றிய அரசுக்கு எதிராக ஏன் நடத்த தயங்குறீங்க? இந்த அரசு இவர்களுக்குள்ளாக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களை கிளப்பி விட்டுட்டு ஓட்டுக்கு வாங்க கலெக்ஷனுக்காக மட்டும் நீங்கள் இதை நடத்துறீங்கன்னு தெரியுதுன்னா, இல்லை இல்லை நாங்கள் பொதுவாக தான் நடத்துகிறோம் அப்படின்னாக்கா நாளைக்கே வாங்க. சரி, இலங்கை பிரச்சனை கூட நீங்கள் பேச வேணாம், ஈழ மக்கள் பிரச்சனை கூட பேச வேணாம். உங்களை ஏதோ அவங்க நம்பிட்டாங்க, உங்களால் நடத்த முடியல, விட்டுட்டு வந்துட்டீங்க. ஆனால் இன்றைக்கி இந்த தமிழ்நாட்டு மீனவர் பிரச்சனைக்கு நீங்கள் ஏன் பேசாமல் இருந்திருக்கணும்? இப்படி ஒரு ஆர்கனைஸ் ஆகிட்டு ஒன்றிய அரசுக்கு, இந்த மோடி அரசுக்கு ஏன் நீங்கள் வந்துட்டு அழுத்தத்தை கொடுத்துருக்க கூடாது, ஏன் கொடுக்கல அப்படின்ற கேள்வி இருக்குது. அதெல்லாம் நாங்களே தான் செய்யணுமா, நீங்கள் செய்யக்கூடாதா அப்படின்னு கேள்வியெல்லாம் இருக்கக்கூடாது. அதிகாரத்தின் ஒட்டி நீங்கள் இருக்கிறீங்க. இவ்வளவு திடீர்னு ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை உங்களால் நடத்த முடியுது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து இந்த விடயத்தை நீங்கள் பேசி காசாவுக்காக நீங்கள் அழக்கூடியவர்கள் இங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுக்காகவும் ஒரு முறை இப்படி ஒன்றாக சேர்ந்து மத்திய அரசு நீங்கள் நெருக்குங்க, திமுகவுக்கு துணையாக நிற்கட்டும். இந்த போராட்டத்துக்கு எதிராக இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் கூட வராது, அதிமுக வராது, naam tamilar கட்சி வராது, விஜயும் வரமாட்டாங்க. நடத்துங்க, ஆதரவு தெரிவித்து தான் எல்லோரும் சேர்ந்து ஆதரவு தெரிவிப்பாங்க. தமிழக மீனவர்களுக்கு இப்படி நடந்திருக்கிறது. 800 பேர் குடும்பத்துக்கும் மத்திய அரசு இதுக்கு ஒரு உரிய நிவாரணத்தை கொடுக்கணும்.
உரிய வேலை வாய்ப்பை கொடுக்கணும், இந்த படகுகள்லாம் மீட்டு இங்கே ஒப்படைக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை நீங்கள் வைக்கவே இல்லை, என்ன வரைக்கும் போராடவே இல்லையா? காசா இஸ்ரேல் வந்து தாக்குது, காசா மீது, காசா மக்கள் இப்படி ஆகிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் மட்டும் இல்லை, அதுக்கு துணையாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, அமெரிக்கா மட்டும் இல்லை, அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற இந்திய மோடி அரசும் கூட கண்டிக்காமல் இப்படி இருக்கிறாரு ஒதுங்கி அப்படின்ற அளவுக்கு பேசுகிறாரு நடிகர் பிரகாஷ்ராஜ் பேசுகிறாரு. அதே அந்த வார்த்தையை, அதே அந்த போராட்டம் ஒரு முறை இந்த மீனவ மக்களுக்காகவும் நீங்கள் ஆர்கனைஸ் ஆகிட்டு இதே போல் பேசுங்க, மோடி அரசு கண்டுக்காமல் இருக்கிற தமிழக மீனவர்களை அப்படின்னு பேசுங்க. நீங்கள் ஏன் அந்த அரசியலை முன்னெடுக்க மாட்டிருக்கீங்க? இப்படி ஒரு பெரிய திரளான போராட்டத்தை நீங்கள் நடத்தியிருக்கீங்களா? ஒரு முறை அதை நீங்கள் டிக்ளேர் பண்ணுங்க, அறிவிங்க, அறிவிச்சுட்டு நடத்துங்களா, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஏன் பதுங்கி இருக்கிறீங்க? பேரளவுக்கு மட்டும் மோடிக்கு எதிராக அறிக்கைகளும் கடிதங்களும் எழுதிக்கிட்டு பேரளவுக்கு ஒரு பதிவுகளை மட்டும் போட்டுட்டு ஒதுங்கிடுறோமான்ற கேள்வி இருக்குதா இல்லையா? சரி, கள்ளக்குறிச்சியில் வந்து விஷச்சாராய சாவு நடந்த போது இப்படி எல்லாரும் கொந்தளிச்சு, இது ஒரு இன அழிப்பு தானே உங்களுக்கு. தொடர்ச்சியாக இன அழிப்பு நடந்துட்டு இருக்க இந்த தமிழ் இனத்தில், தமிழ் இனத்தோடு ஒன்றி வாழக்கூடிய இன்னும் பிற சமூக மக்களையும் இந்த குடிக்குள்ள அடிமையாக்கி, குடி போதைக்குள்ள அடிமையாக்கி தினந்தோறும் இறந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் இது நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு போயிட்டுருக்கு. பல ஆயிரம் குடும்பம் இதால் சிதை உண்டு போயிருக்குது. இது எவ்வளோ பெரிய இன அழிப்பு, இது ஒரு வகையான இன அழிப்பு தானே. அப்போ இதுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நீங்கள் நடத்திருக்கணுமா இல்லையா? கள்ளக்குறிச்சி விஷசாராய சாவு 60க்கு மேற்பட்டவர்கள் இறந்தப்ப இப்படி எல்லாமே ஒரு ஆர்கனைஸ் ஆகிட்டு நீங்களாம் எங்கே இருந்தீங்க, எங்கே போனீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கீங்க, tamilnadu மக்கள் இருக்குது, tamilnadu மக்களுக்குள்ளே தான் நீங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த மக்களுக்கு ரோட்டுக்கு வராத நீங்கள் காசாவுக்காக இன்று ஒன்றாக கூடியிருக்கீங்கன்னா உண்மையிலே காசா மக்கள் மீது அந்த இரக்கம் இல்லை, அது சார்ந்த இங்கே ஓட்டு அரசியலுக்காக நீங்கள் வேட்டையாட தொடங்கி இருக்கிறீர்கள் அப்படின்னு தான் நம்ம ஒரு குற்றச்சாட்டை வைக்க வேண்டியதாக இருக்குது. நாங்கள் அந்த குற்றச்சாட்டுக்கு எதிரானவர்கள் அப்படின்னா நாளைக்கே கள்ளக்குறிச்சி விஷ சாராயத்தை வச்சு தமிழ்நாட்டுக்குள்ள இன்னொரு இனப்படுகொலை நடந்து விடக்கூடாது. இது ஒரு ஜெனோசைடு தான் உங்களுக்கு. ஒரு தலைமுறை தமிழ் மக்கள் மட்டும் இல்லாமல் இதில் எல்லா மக்களும் இதுக்குள்ள குடிநோயாளியாக மாறிட்டு இருக்கிறாங்க. ஒரு தலைமுறையே வீணாக போயிட்டு இருக்கு, ஒரு தலைமுறையே சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஒரு தலைமுறையில் ஒரு பகுதி குடும்பம் வந்து சிதை உண்டு போயிருக்குது, குடும்ப சிதைவு இதுக்குள்ளாக இருக்கிறது. இவ்வளவு சிக்கலுக்கான இந்த விடயத்தை எடுத்துக்கிட்டு இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்குது. இதில் கலந்துக்கிட்ட எல்லா தோழர்களுக்குமே அந்த எண்ணம் இருக்குது, அதில் நம்ம மாற்று கருத்துல இல்லை. ஆனால் ஏன் அப்படியான ஒரு போராட்டத்தை நீங்கள் இது வரைக்கும் முன்னெடுக்கலை? இப்போ கூட எடுக்கலாமே. ஏன்னா இதை வந்து அரசியல் ஆதாயம் வராது. இதில் மக்கள் வந்து இதுக்கு நம்பி ஓட்டு போடுவாங்கலாம் தெரியாது. அப்படியே போராட்டத்தை நடத்தினாலும் மக்கள் ஆதரவு இருந்தாலும் கூட அரசு ஆதரவு இதுக்கு இருக்காது, அரசுக்கு எதிராக இது போய்விடும். ஆக அரசு தரப்புக்கு இந்த திமுக திராவிட மாடல் அரசுக்கு நோகாமல் எதனா நம்ம போராட்டம் நடத்தணும், அவர்களுக்கு பாதிக்காமல் நடத்தணும் அப்படின்னு தான் நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க ஒழிய, மனிதாபிமானம் உங்களுக்கு பொங்கி எழுந்து இப்படி ஒரு அநீதி நடக்கும்போதெல்லாம் நீங்கள் பொங்கி எழுந்தானாக்கா கள்ளக்குறிச்சியில் நடந்த அநீதிக்கு எதிராகவும் நீங்கள் ரோட்டுக்கு வந்து போராடி இருக்கணும்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விடயத்தில் நடந்த யார் அந்த சார் அப்படின்னு ஒன்று கேள்விக்குறியாகவே நீண்டுக்கிட்டு இருக்கல. அதுக்கு எதிராகவும் எத்தனை காலம் இது ஒன்று இழுத்துக்கிட்டே இருப்பீங்க? இன்று இந்த கல்லூரியில் நடந்தது நாளைக்கு வேற ஒரு கல்லூரியில் நடக்கும். யார் அந்த சார் கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்ற ஒரு போராட்டத்தை இதுக்கு நம்ம முன்னெடுத்திருக்கிறோமா? இப்படி அடுக்கடுக்கான கேள்வி இருக்குது. ஒரு மனித இனம் வெட்கி தலை குனிய அளவுக்கு நடந்தது வேங்க வயலில் தண்ணி தொட்டியில் மலம் கலந்த விடயம். கொதிச்சமா? இப்படி ஆர்கனைஸ் ஆனோமா? அது ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் நடந்தது, எல்லாம் மருத்துவமனைக்கு போனாங்க வந்தாங்க, ஓகே, அது அசிங்கமான ஒரு விடயம், சரி. ஆனால் இது எவ்வளோ பெரிய அநீதி, இதுக்கு எதிராக போராட்ட, இதுக்காக இப்படி வந்து ஒரு பெரிய ஆர்கனைஸ் ஆகிட்டு போராடணுமா? பெரியாரியம் அதற்காகலாம் வராதா? ஒருவேளை பெரியார் இருந்திருந்தால் குரல் கொடுத்திருப்பார், கட்டாயம் கேட்டிருப்பார். ஆனால் அந்த பெரியாரியம் அதுக்காக என்ன அடையாள போராட்டத்தோடு முடிஞ்சிருச்சு அவங்களுக்கு? இப்படி ஒரு ஆர்கனைஸ் ஆகிட்டு ஒன்றிய மத்திய அரசு நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா? மாநில அரசையும் இது வேங்கை வயல் விஷயத்தில் இப்படி ஒரு அழுத்தம் நீங்கள் கொடுத்து பேசியிருக்கீங்களா? ஆக இப்படி சுற்றி வளைச்சி பல கேள்விகள் அடுக்கடுக்காக இருக்குது. செம்மணி விடயம் இப்போது எல்லா நாடுகளிலும் பேசுபொருளாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் tamilnadu மக்கள் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து இதை வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக மாற்றினாக்கா ஒன்றிய அரசு இலங்கைக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும், அங்கே ஒரு அரசியல் பேசுபொருளாக அது மாறும். ஒரு நீதி கிடைப்பதற்கான நகர்வு கொஞ்சம் ஒரு படி வேகமாக நகரும். தொப்புள் கொடி உறவு அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இனப்படுகொலைக்கு ஆளாகி இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு இங்கே நம்ம தீர்மானம் போட்டிருக்கிறோம். அதுக்கு வலுவான ஒரு போராட்டத்தை இன்னும் நம்ம இந்த கூட்டமைப்பு இப்பெல்லாம் பேசணும்ல, எல்லாருமே நேற்று ஒன்றா கூடி போராடணும்ல, இவங்க எல்லாம் சேர்ந்து அதுக்கு ஒன்றா வந்திருக்கணும். அது கூட வேணாம், உங்களுக்கு அரசியல் சிக்கல் இருக்குன்னு நினச்சிக்கலாம். திமுக உடன்பிறப்பு அந்த கூட இருக்கிறது கோவப்பட்டுரும் அப்படின்னு விட்டுருக்கலாம். சரி, செம்மணிக்காவது ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கலாம்ல. நீங்கள் ஏன் ஆர்கனைஸ் ஆகலை, ஏன் பேசலை? ஒரு பெரிய போராட்டமாக வெடித்திருந்தாலும் ஒரு அழுத்தம் வந்திருக்குல்ல ஒன்றிய அரசுக்கு, மோடி அரசுக்கு அழுத்தம் கொடுக்கறது தான் உங்களுக்கு பிடிக்குமே, செய்யலாம்ல அந்த போராட்டத்தை. செய்து அந்த மக்களுக்கு ஒரு தீர்வை நோக்கி நகர்வதற்காக, ஒரு சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்தியாவிலிருந்து ஒரு பெரும் போராட்டம் வெடித்திருக்கிறது, எழுந்திருக்கிறது அப்படின்னு வரும் இல்லை, செய்யலாம் இல்லை, நம்ம ஏன் செய்யலை அப்படின்னு பல கேள்விகள் இருக்குது. இப்போதும் சொல்கிற அந்த போராட்டம் சரியான நோக்கத்துக்காக நடத்தப்பட்டது. உண்மையிலேயே போராட்டம் நடத்த வேண்டும் தான். காசா மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், இஸ்ரேல் கண்டிக்கப்பட வேண்டும், துணையாக இருக்கக்கூடிய அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளும் கண்டிக்கப்பட வேண்டும். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் மோடி அரசு இதெல்லாம் கேட்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நாம இங்கே இருக்கிற அரசு பல விடயத்தை கேட்காம இருக்குதுன்றதுக்காகவும் போராட்டம் நடத்தணும்னு சொல்ல வரேன். அதுதான் அந்த இதில் இருக்கக்கூடிய அந்த பின்னணி. உங்கள் போராட்டம் எல்லாம் எதற்காக நகர்கிறது? தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற இன்னும் விதவிதமான போராட்டங்கள்லாம் வரும். அதை நோக்கி நீங்கள் நகர்வீங்க. அதை சுட்டி காட்டி பேசணுன்ற கடமை நமக்கு இருக்கிறது. போராட்டம் சரியானது, ஆனால் முன்கூட்டியே நீங்கள் நடத்தியிருக்க வேண்டும். தேர்தல் நெருக்கத்தில் இப்போ வந்து நீங்கள் நடத்திக்கிட்டீங்க, எல்லாம் முடிஞ்சிச்சாங்க, தொலைச்சிட்டாங்க, ஒன்றுமே இல்லை.
இப்போ போய் நீங்கள் நிறுத்துன்றதுக்கும் நிறுத்தாமல் போதும் நிறுத்தாமல் இருக்கணுன்றதுக்குமே அர்த்தமே கிடையாது. தொடச்சிட்டாங்க, அங்கே தரமட்டமாயிடுச்சு. முகாமில் இருந்த மக்கள் கூட கிளம்பிட்டு போகிறாங்க, சோறு தண்ணி கூட இல்லை. இதுக்கு மேலே போய் நீங்கள் குரலை கொடுத்து போராடி என்ன ஆக போகுது? ஓராண்டுக்கு முன்னாடி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தால் அந்த மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குங்க. ஒரு திரளான இந்த மாதிரி போராட்டத்தை அன்றைக்கி எடுத்திருக்கலாம், அழுத்தம் கொடுத்து தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல? ஆக நீங்கள் மோடி அரசுக்கு அழுத்தம் கொடுக்குறதுன்றது ஒரு நாடகம், காசா மக்களுக்காக பேசுகிறன்றது ஒரு நாடகமாக தான் தோணுது. பேராசிரியர் நீங்கள் கோச்சிக்க கூடாது. உண்மையிலே அப்படின்னா அக்கறை இருக்குதுன்னா அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துங்க. செம்மணிக்காக ஒன்று ஆர்கனைஸ் பண்ணுங்க. ஏன்னா இவங்க இன்னும் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களுக்கெல்லாம் இங்கே tamilnadu இப்படி கேட்கப்பட பல விஷயங்களுக்கெல்லாம் இருக்குது. ஒரு இன அழிப்பே நடந்துக்கிட்டு இருக்குங்க டாஸ்மாக் சரக்குன்ற பேரில். இதுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நம்ம முன்னெடுக்கணும். எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.